தமிழகத்திலே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில் பதிவாகக்கூடிய இடங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநகரங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமாக வெயில் பதிவாகக்கூடிய இடமாகவெல்லாம் தமிழகத்திலே ஈரோடு, சேலம் மாதிரியான மாவட்டங்கள் மாறிக்கொண்டிருப்பது அபாயகரமானது. தமிழகம் வெகு வேகமாக தொழிற்சாலைகளை பெருக்குவதிலேயும் நகர்ப்புற மயமாக்குவதிலேயும் இந்தியாவிலேயே முதன்மையில் இருக்கக்கூடிய மாநிலம். இவையெல்லாம் காலத்தினுடைய ஒரு தேவை என்றாலும் கூட அந்த வளர்ச்சி என்பதும் வேலைவாய்ப்பு என்பதும் சுற்றுப்புற சூழலோடு இணைந்து வந்தால்தான் அந்த மக்கள் வாழக்கூடிய இடங்களாக அவையெல்லாம் இருக்கும். பல்வேறு அமைப்புகள் மரம் நடுவதிலேயும் பாதுகாப்பதிலேயும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் சரியான விதத்திலே அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கோவை எடுத்துக்கொண்டால் கூட சிறுதுளி, குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு என்று நூற்றுக்கணக்கான அமைப்புகள், அவர்களை எல்லாம் ஒன்றாக இணைந்து பொதுமக்களோடு இன்னும் அதிகமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களுடைய பங்களிப்போடு அதிகமான மரங்கள் நடுவதற்கும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கும் அரசு ஒரு செயல் திட்டம் வகுக்க வேண்டும்.
பேசிட்டு இருக்கிறாங்க.
கோடை காலத்தில் இம்மாதிரியான பேச்சுக்கள் வருவதும் அதற்கு பின்பாக மறைந்து போவதுமாக ஒரு இருக்கின்ற அந்த நிலைமையை மாற்றி வருடம் முழுவதுமே, உதாரணமாக கோவை தெற்கு தொகுதியிலே விருட்சம் என்கின்ற திட்டத்தின் கீழாக இந்த தொகுதிக்குள் இருக்கின்ற அரசாங்க பள்ளிகளில் எல்லாம் வனம் என்கின்ற அமைப்போடு இணைந்து குறுங்காடுகளை உருவாக்குகின்ற பணிகளிலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இதே போல எங்கெங்கெல்லாம் அரசு பள்ளிகளில், அரசு நிறுவனங்களில் தரிசாக இருக்கக்கூடிய இடங்கள், காலியாக இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அரசாங்கம் மரம் வளர்ப்பதற்கு அங்கங்கு இருக்கக்கூடிய சுயஉதவி குழுக்கள் அல்லது தன்னார்வ அமைப்புகள், NGOக்கள் இவர்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது வரக்கூடிய காலத்தில் புவி வெப்பமயமாதல் என்கின்ற மிகப்பெரிய ஒரு குளோபல் இஷ்யூவுக்கும் தமிழகம் உதாரணமாக வருவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். குடிநீர் தட்டுப்பாடு என்பது தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதற்கென்று சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்தால் மட்டும் போதாது. ஏனென்றால் நிறைய நேரத்துல லாரி மூலமா தண்ணி கொடுக்கிறோன்னு இந்த லாரி மூலமா தண்ணி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனை லாரி வந்துச்சுன்னு தெரியாது, அந்த லாரியில முழுசா தண்ணி வந்துதான்னு தெரியாது. அதனால் குடிநீர் வழங்குவதில் கூட சரியான முறையை பின்பற்றி அந்த பணம் சரியான விதத்தில் செலவு செய்யப்படுகிறதா என்பதையும் அரசு கண்காணிக்க வேண்டும் எனவும் எங்களுடைய கோரிக்கை வைக்கிறோம். கோவை மாவட்டத்திற்குள்ளே பல்வேறு இடங்களில் குடிநீருக்காக மக்கள் போராட தொடங்கி இருக்கிறார்கள். எந்தெந்த இடங்களிலெல்லாம் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறதோ அவற்றையெல்லாம் மேப்பிங் பண்ணி அவங்களுக்கு எந்த வழியில தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல், குறைந்தபட்சம் குடிநீருக்கான தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மாநகராட்சியினுடைய கடமை. ஒரு எம்எல்ஏ என்கின்ற வகையிலே கூட தெற்கு தொகுதியிலே ஒவ்வொரு நாளும் 20 லிட்டர் இலவச ஆரோ நீர் வழங்குகின்ற அந்த இயந்திரங்களை எல்லாம் நிறுவி அதுக்கெல்லாம் அந்த கார்டு கொடுத்துருக்கிறதால பெரும்பான்மையான மக்களுக்கு பிரச்சனை இல்லாம, குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் நாங்க கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். இவை இல்லாமல் மற்ற பகுதிகளில் கூட இருக்கக்கூடிய குடிநீர் தட்டுப்பாட்டிற்கு அரசு உடனடியாக அதை நீக்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். எம்எல்ஏக்களுடைய அலுவலகம் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குகிறது. தேர்தல் முடிந்தவுடன் நான் தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதினேன், மாவட்ட கலெக்டருக்கும் கடிதம் எழுதினேன். அவங்க கேட்டு சொல்றோம் கேட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பதில் சொல்லாம இருக்காங்க. தேர்தல் முடிந்து இத்தனை நாட்கள் ஆயும் கூட எம்எல்ஏக்கள் அலுவலகங்கள் எல்லாம் திறக்கப்படாமல் இருப்பது, அதிலும் குறிப்பாக +2 ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் காலேஜ் அட்மிஷனு அது தொடர்பான பணிகளுக்கு எல்லாரும் எம்எல்ஏவை தேடி வர்றாங்க. வீடுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியா இருக்குன்னு சொல்ல முடியாது எல்லா பொதுமக்களும் பாக்குறது. அதனால அலுவலகத்தை திறப்பதற்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி உடனடியாக திறப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்கு மாநில இந்த அதிகாரிகள், அரசு எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம். ஏனென்றால் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கணும். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை தளர்த்தி தேர்தல் முடிந்த மாநிலங்களில் எல்லாம் எம்எல்ஏ அலுவலகங்களை செயல்படுவதை உறுதியாக்கினால்தான் இத்தனை நாட்கள் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு நான் எல்லாரும் காலேஜுக்கு லெட்டர் கேட்டு வராங்க, நூற்றுக்கணக்கான பேர் வராங்க. பொதுமக்களோட பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கு நேர்ல சொல்ல முடியல. வாட்ஸ்அப் வாயிலாக நாங்கள் நம்பர் கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குழுக்கள் வாயிலாக பெரும்பாலான பிரச்சனைகளை சிவிக் இஷ்யூவை தீர்த்துக்கிறோம். ஆனா ஒரு சில பிரச்சனைகளை நேரடியா பார்த்துதான் அவங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி வருகின்ற பொழுது எங்களுக்கும் பொதுமக்களை பார்க்க முடியல, அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தி மத்திய தேர்தல் ஆணையரிடம் அனுமதி பெற்றுத் தர வேண்டும் என ஊடகங்கள் வாயிலாகவும் தேர்தல் ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு, குடிநீர் பிரச்சனை, வறட்சி, இந்த மாதிரி விஷயங்களில் எல்லாம் கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு யார் யாரெல்லாம் ட்விட்டர்ல போடுறாங்க, பேஸ்புக்ல போடுறாங்க, யார் மாநில அரசுக்கு எதிராக அல்லது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு போடுறது, சிறையில் அடைக்கிறதுக்கெல்லாம் தீவிரமா இருக்காங்க. எது மக்கள் பிரச்சனையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதை விட்டுவிட்டு எங்கள் அதிகாரத்தை எப்படி காட்டுகிறோம் பார் என்கின்ற ரீதியில இது முதல் முறை அல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், ஒரு சாதாரணமான நிர்வாகி சமூக ஊடகத்துல பதிவு பண்றதுக்காக கிட்டத்தட்ட 1.5 மாசம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. தொடர்ச்சியா நடக்குது. எழுத்தாளர் கத்ரி சேஷாத்ரி, அதுக்கப்புறம் யூடியூபர் மாரிதாஸ், எங்கள் கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் அரசு தொடர்ச்சியா அதை பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு. இப்போ அவரு திரு சவுக்கு சங்கர், அவர் எங்களை வந்து பண்ணாத ஒரு விமர்சனம் கிடையாது. அவ்வளவு ஒரு மோசமான விமர்சனங்கள் எங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. ஏன் எனக்கே வந்து பண்ணியிருக்காரு. நான் போன வருஷம் திமுகவுக்கு போக போறதெல்லாம் போட்டாரு. ஆனா என்ன இதுல பார்க்கணும்னா, தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவுக்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது, இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள். அது ஊடகமா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த அரசு இவ்வளவு மோசமாக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. இவற்றையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தண்ணி பிரச்சனையை தீர்க்க முடியல. இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம், சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் போதையில வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பெண்கள் வந்து தங்கள் கணவன்கள் டாஸ்மாக்கு போய் உயிரை விட்டுட்டு குடும்பத்தை வந்து ஒரு பாழ்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப கண்ணு முன்னால அடுத்த தலைமுறையை வந்து வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுல இருக்கு. எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ இந்த அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனால் ஏதோ மிதப்பில் இருக்கிறார்கள். 3 வருட காலம் முடிந்து விட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல பார்த்தோம், அவங்களோட எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் போனா எப்படி மக்கள் எதிர்த்தாங்க. அதற்கு பிறகாவது இந்த அரசு மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்ப சவுக்கு சங்கர் உள்ள வச்சு தாக்கப்பட்டிருப்பதா அவர் தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி நம்ம பார்க்கணும்?
அதாவது நம்ம இதுக்கு ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தர் மேல கேஸ் போடணும்னா கஞ்சா கேஸ் போடுறதுங்கிறத வழக்கமா எல்லாரும் சொல்லுவோம், ஏப்பா கஞ்சா கேஸ் போட்டாங்களே. அது இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க. அதாவது ஒவ்வொரு கிராமத்துல கூட கஞ்சா போடுறதுக்கும் போதைப் பொருள் போடுறதுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்க தான் பெரிய பிசினஸாவே நடத்துறாங்க.
கஞ்சா இல்லை, இலை.
அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுற பழைய நடைமுறையை இன்னைக்கு இந்த திமுக அரசு நம்புவது அப்படிங்கிறது கேவலமானது. நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க, அவர் நீதிமன்றத்துல வந்து இல்லைன்னு சொல்றாங்க. உண்மை என்னன்னு தெரியாது, என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது. ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்ட போதே வருகிறது. நீங்க அவதூறுன்னு ஒரு சட்டம் இருக்கு, அவதூறு பண்ணா வழக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு. மத்த பொதுவா இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபமேஷன் கேஸ் போடுங்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எதிராக மட்டும் உடனடியா அரெஸ்ட், அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா, அப்புறம் ஜெயில வந்து உள்ள அடிக்கிறாங்களே இல்லையான்னு எல்லாம் தெரியாது. ஆனா அப்படி எல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது தான் அர்த்தம்.
பெண் காவலர்களை வந்து இழிவா பேசினாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு. நீங்க ஒரு மகளிர் அணி தலைவர், பெண் காவலர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து அவர் அரசுக்கு எதிரான விஷயமா மடைமாற்றம் முயற்சி செஞ்சிருக்காங்க.
நான் கேக்குறேங்க, தெரு இல்ல யாராவது, நான் அந்த வழக்கறிஞரா இருக்கிறதாலதான் நான் சொல்றேன்,
வழக்கு நீங்க ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு அந்த வழக்குடைய அம்சமும் தெரியும். ஏன்னா சந்தியா மூத்த பத்திரிகையாளர் சந்தியாவுடைய புகார்லையும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த பெண்கள் தொடர்பான விமர்சனங்கள் அடுத்தடுத்து பேசிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த வழக்கு பதிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பெண்களுக்கு எதிராக பேசுனதால வழக்கு பதிவுன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கணும். ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா? இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாருன்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு, இந்த கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது? இன்னமும் திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க, எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்க. சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்பங்க போட்டாங்க? அந்த அம்மா நேஷனல் விமன் கமிஷனுக்கு போய் மனு கொடுத்து அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம கமிஷனோட டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டாங்க. என்னமோ தானே கொடுத்தோன்னா எஃப்ஐஆர் போட்ட மாதிரி எல்லாம் பேசுறீங்க.
இப்ப 6 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடாதது யாரோட தப்பு?
நான் அதுக்கு நான் கேக்குறது, நான் நீங்க கேக்குறதுக்கு நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், நான் எந்த கவர்மெண்டா இருக்கட்டுங்க, எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தாங்கன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது எந்த அரசாங்கத்தோட பொறுப்பு.
இல்ல, 6 வருஷத்துக்கு முன்னாடி புகார் கொடுத்தாங்க. ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல வந்து புகார் கொடுத்தப்ப வழக்கு போடல.
ஆனா நான் வந்து யாரோ ஒருத்தருக்காக இங்க வந்து வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல. நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்க சொன்ன மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயக மாண்புகளை நாம காப்பாற்றணும். அதனாலதான் சொல்றேன், எங்க மேலேயே மிக மோசமான விமர்சனத்தெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட அதிகாரம் எங்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கஞ்சா கேஸ் போட்டு இதெல்லாம் உள்ள தள்ளுறது இதெல்லாம் என்ன?
மேடம், கோவையில் வந்துட்டு தெருநாய்க்கள் தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கடிச்சு ஒரு குழந்தை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கோவையிலும் அந்த மாதிரி வரணும் ஒரு சுச்சுவேஷன் இருக்க போது நிறைய தெருநாய்க்கள் வந்துட்டு பார்க்கெல்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்குங்க. இதுக்கு மாநகராட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறது?
சட்டப்பேரவையில இது சம்பந்தமா பேசினேன். தெருநாயை கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாரு. இதுல மாநகராட்சி கிட்ட பேசினா என்னங்கிறாங்க, அந்த தெருநாய்க்கள் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போய் அதுக்கு வந்து ஒரு சிகிச்சை பண்ணி அது இனப்பெருக்க தடுப்பு சிகிச்சை பண்ணி கொண்டு வந்து விடணுங்கிறாங்க.
மேயரே துணை மேயருமே நாய் பிடிக்க அனுப்பி, மேயரே துணை மேயரே நாய் பிடிக்க அனுப்பி
ஆனா அந்த சிகிச்சை பண்றதுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற பணம் பத்த மாட்டேங்குது, அதனால எங்களால பண்ண முடியாதுங்கிறாங்க. அதனால இந்த நாய்களுக்கு, தெருநாய்களுக்கு குறிப்பா சிகிச்சை பண்றதுக்கான பணத்தை அதிகமா கொடுத்து நாய்கள் எல்லாம் வந்து பத்திரமா ஆபரேஷன் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் தான் கேட்கணும். நிறைய இடங்கள்ல இப்ப என் தொகுதியில் ரேஸ் கோர்ஸ்ல போய் தெருநாய்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனால பிரச்சனை அப்படின்னு சொல்லி போனா, இன்னொரு பக்கம் கடவை இந்த விலங்கு ஆர்வலர்கள் எல்லாம் வந்து நாயை பிடிக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க.
சேலரி வந்துருச்சா? டோட்டலாக 10,000 ரூபா. போன மாதம் 5,000 ரூபா கொடுத்தேன், இந்த மாதம் நான் 5,000 ரூபா கொடுத்தேன்.
அதனால அரசாங்கம் கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுத்து ரெண்டு பேர் வந்து நாய் வந்து கடிச்சு கீழே வண்டியிலிருந்து கீழே விழுந்து ரொம்ப உயிருக்கே ஆபத்தான நிலையில எல்லாம் இருக்காங்க.
நீங்களே ஒரு 2 ஈவெண்ட் கூட்டிகிட்டு போவீங்க.
ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை தான் அது.
ஓ என்னன்னா நீங்கள் அவர் நான் ராஜண்ணாட்ட கேட்டேன், ராஜண்ணா நீங்கள் இதுக்கு என்னது
ஒவ்வொரு இடங்கள்ல வந்து வாக்கு சதவீதம் குறையுது, ஒரு சில இடங்கள்ல வாக்கு சதவீதம் அதிகரிக்குது. அதனால ஒவ்வொரு பகுதிக்கேற்ப இதை தான் பார்க்க வேண்டுமே தவிர, தேர்தல் ஆணையம் நிறைய விளம்பரம் கொடுக்குறாங்க, எல்லாரும் வந்து வாக்களிக்கணும்.
மதன் ஈவெண்ட்டுக்கு போயிட்டு இல்லை அப்படின்னாரு. ராஜேஷ் ஈவெண்ட்டுக்கு தேர்தல் சொல்ல போயிருக்கேன் அப்படின்னாரு.
அரசியல் கட்சிகளும் சொல்றாங்க.
வேற எந்த ஈவெண்ட்டுக்கு இல்லை அப்படின்னாரு.
ஒருவேளை வாக்களிக்கிறதெல்லாம் கட்டாயமாக்குனாதான் நம்மளுக்கு வந்து சரியாகுமான்னு தெரியல.
அப்புறம் யாருமே தெரியல.
ஆனா மக்கள் வாக்களிக்காமல் இருப்பது அப்படிங்கறத அது வெயில காரணம் காட்டியோ இல்ல தனிப்பட்ட காரணங்களால சரியானதல்ல.
எந்த ஈவெண்ட்டுக்கு தான் போவீங்கன்னா, ஈவெண்ட்லாம் இல்லை, இந்த மழை எடுக்கிறது, வெயில் எடுக்கிறது, கார்பரேஷன் எடுக்கிறது.
அரசியல் கட்சியா நாங்க எல்லாத்தையும் வாக்களிக்கணும்னு தான் சொல்றோம்.
போஸ்ட் போலிங் எதிர்ப்பு இருக்கா மக்கள் மத்தியில்? பாஜகவிற்கான வாய்ப்பு கோவை 2ல வந்து
பிரமாதமா இருக்கு. நாங்க தேர்தலுக்கு முன்னால ஒரு வார்த்தை பின்னால ஒரு வார்த்தையே சொல்லல. அன்னையிலிருந்து ஒரே வார்த்தை சொல்றோம், நாங்க ஜெயிக்க போறோம். கோயம்புத்தூர்ல பிஜேபி ஜெயிக்குது, தமிழ்நாட்டுல இரட்டை இலக்கத்துல எங்களோட என்டிஏ கூட்டணி ஜெயிக்குது.
ஆனா கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் தான் 1.60 வாக்கு சதவீதம் குறைந்தது. அதுக்கு என்ன காரணம்?
ஹலோ,
ஏன்னா உங்களுடைய தொகுதி நீங்க தான் 24 மணி நேரம் இருக்கப்ப எல்லா தொகுதிக்குள்ள ஃபுல்லாக சுத்திக்கிட்டே இருக்கீங்க, மக்களை சந்திக்கிறீங்க, தொடர்ச்சியா இயங்கிக்கிட்டே இருந்த தொகுதியில் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்?
பிஜேபி ஆஃபீஸ்ண்ணா? பிஜேபி நான் போயிட்டுருக்கேன். ஆமாண்ணா.
கோயம்புத்தூர் அப்படிங்கறது மட்டும் இல்லைங்க, அர்பன் ஏரியாவில முழுக்கவே இந்த 50ல இருந்து 60% வாக்குப்பதிவுங்கிறது தேர்தல் ஆணையம் கவனிக்குது. ஏன்னா நான் என் தொகுதியிலேயே நிறைய இடங்கள்ல போகும்போது ஒரு அர்பன் பகுதிகள் எப்படி இருக்குன்னா வேலைக்காக வந்து குடியிருக்காங்க.
ஆமாண்ணா. ஆ ஓகேண்ணா.
ஒரு சில இடங்கள்ல வாடகை வீட்டுல குடியிருக்கிறதையும் அவங்க வந்து ஒரு வாக்காளரா பதிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சொந்த ஊர்லயும் ஒரு வாக்காளர் அட்டை வச்சிருக்காங்க. அர்பன் ஏரியாவில இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இங்க வந்து வாக்காளரா பதிவு பண்ணிட்டு ஊர்ல ஒரு அட்டையை வச்சுட்டு ஓட்டு போடுறது நிறைய நடக்குது, நானே பாக்குறேன் அதை. அதனால வாக்காளர் பட்டியலை வந்து குறிப்பா அர்பன் ஏரியாவில மட்டும் இதை வந்து அவங்க 2 அட்டை வச்சிருக்காங்களா? ஏன்னா இது வேலைக்காக பாவம் நிறைய பேர் இங்க வராங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதனால அர்பன் ஏரியாவில இங்க மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல இந்த பிரச்சனை.
1 லட்சம் வாக்குகள் காணவில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. தொடர்ந்து பாஜக ஆதரவு அமைப்புகள்லாம் போராட்டம் நடத்தி.
கலெக்டர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நாங்க வந்து பீரியாடிக்கலா வந்துட்டு டிராஃப்ட் ஒரு ஒரு தடவையும் வந்து வரைவு அறிக்கை கொடுத்துட்டு தான் இருந்தோம். கட்சி முகவர்கள் வந்து அதை முறையா அவங்க பார்க்காததான் ஒரு குறையா தெரியுமே தவிர நாங்க வந்து ப்ராப்பரா ஃபுல்லா வந்து அவங்க வந்து அதை அவங்க அப்பவே பார்த்து பண்ணியிருந்தாங்கன்னா ரெக்டிஃபை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ரெண்டு தடவை ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
அதாவது நிறைய இடங்கள்ல வாக்காளரோட பேர் விடுபட்டு போனதுக்கு அவங்க சொல்ற காரணம், நாங்க வந்து ஏற்கனவே 2 தடவை கொடுத்தோம், 3 தடவை கொடுத்தோம், நோட்டீஸ் கொடுத்தோங்கிறாங்க. என்னன்னா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை பாத்தீங்கன்னா, வீட்டுல கணவருக்கு இருக்கு மனைவிக்கு இல்ல, பையனுக்கு இருக்கு மருமகளுக்கு இல்ல, இந்த மாதிரி தான் நிறைய இடங்கள்ல நாங்க பிரச்சனை பார்த்தோம். எங்க மாவட்ட தலைவர் கூட தான் இருக்காரு. கிட்டத்தட்ட 3 மாத காலமா வாக்காளர் பட்டியலை சரி பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க அதுல தீவிரமா ஈடுபட்டாங்க. இதுல என்னன்னா, ஒரு வாக்காளர் ஒரு பூத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பூத்துல கணவரோட பேர் இருக்கு, இன்னொரு பூத்துல மனைவியோட பேர் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல மாவட்ட தலைவர் வீட்டுல கணவருக்கு ஒரு பூத்துல ஓட்டு, மனைவிக்கு ஒரு இடத்துல ஓட்டு, இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள். இதுக்கெல்லாம் வந்து வாக்கு சாகடி முகவர்களால தீர்வு காண முடியாது. அதனால ஒவ்வொரு குடும்பத்திலயுமே அந்த குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஒரே பூத்துல இருக்கிறத தேர்தல் ஆணையம் தான் உறுதி பண்ணணும். தேர்தல் ஆணையம் நாங்க கொடுத்துட்டோம், இதெல்லாம் உங்களோட பொறுப்பு அப்படின்னு பொறுப்பை தட்டி கழிக்க கூடாது. எங்களுக்கு ஒரு ஸ்டேக் ஹோல்டரா பொறுப்பு இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை வந்து சரியா இணைக்கிறதுலதான் அவங்களோட வெற்றி இருக்கு. அதனால இந்த பொறுப்பிலிருந்து அவர்கள் கை கழுவ முடியாது. வரக்கூடிய காலத்துல இன்னும் கூட நீங்க அரசியல் கட்சிகளை அதிகமா ஈடுபடுத்துங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம்.
மேடம், ஒரே பூத்துல 830 ஓட்டு காணாம போச்சு. அதை பத்தி விசாரிக்க சொல்லி கலெக்டர் வந்துட்டு ஆர்டர் போட்டு கூட அந்த ஏஆர்ஓ வந்துட்டு இன்னும் விசாரிச்சு அறிக்கை கூட கொடுக்கலையாமா? இது எப்படி மேலோட்டமா அவங்க கடந்து போறதா தெரியுதா? எப்படி பண்றீங்க?
இல்ல அறிக்கை கொடுத்தாங்க. அதுல வந்து ஒரு சிலருக்கு நோட்டீஸ் இருக்கு.
இல்ல கொடுக்கல,
அப்பவே கலெக்டர் வந்து 2 பூத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க ரிப்ளை. என்னோட தொகுதியில கூட வெப்பப்படம் ஏரியாவில்
இல்ல அந்த பர்டிகுலர் 830வது 830 வாக்கு.
அதுதான், அதுக்கு நானே போயிருந்தேன். அங்கப்பா ஸ்கூல் பிரச்சனை தானே, அதுக்கும் கலெக்டர் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
அதுலதான் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஒரே குடும்பத்துல வேற வேற ஓட்டுகளை வந்து வேற வேற ஏரியாவில மாத்துறதெல்லாம். அடுத்த தேர்தலுக்குள்ளையாவது தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் சரி பண்ணணும். கோவை மாவட்டத்துல குறிப்பா பொள்ளாச்சி பகுதியில நிறைய தென்னை மரங்கள், லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் வெயில்ல காஞ்சிட்டு. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக பொள்ளாச்சி பகுதிக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்க மாநிலத்தினுடைய முதல்வர் வந்தபோது அவர் வந்து இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கணுங்கிற விஷயத்த பேசினாரே தவிர செயல்ல இல்லை. தேர்தல் நடைமுறை வந்தாலும் கூட தென்னை மரங்களை பாதுகாப்பதற்கு மாநில அரசு விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கு உடனடியாக அந்த எந்த இடமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால் ஒரு போஸ்ட் போடுறாங்க, 101 reasons why I love to work Modi போடுறாங்க. அதுக்கு மனோ தங்கராஜ் போடுறாரு, Mister Modi the nation has 108 Vishnu Sivaji அப்படின்னு. போஸ்ட்டுக்கு கூட இப்படி ஒரு
நாங்க என்ன கேள்வி இவர் கேட்கிறாரோ அதுக்கு நாங்க பதில் கொடுக்குறோம். அவர் 108 இல்லைங்க, விஷ்ணு சகசரம் மாதிரி 1008 கேள்வி கேட்டாலும் பதில் கொடுக்கற நாங்க தயாரா இருக்கிறோங்க. நாங்க 1008 விஷயத்த பண்ணியும் வச்சிருக்கோம் அந்த நாட்டுல.
பிரஜ்வல் ரேவண்ணா விஷயத்துல
டிஎம்கே 4 வருஷம் சாதனை கேளுண்ணா.
பாஜக மகளிர் அணி 25 கர்நாடகா போய் எப்படி?
என்னென்ன
3 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம்
கொடுத்துட்டுங்க, கர்நாடகாவுல கொடுத்துருக்கோம். கர்நாடகாவில் எங்க மகளிர்
4 வருஷம்.
ஆரம்பம்.
அணி வந்து எந்த காரணத்தை கொண்டு பெண்களுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைக்கிறவங்களை, பெண்களுக்கு எதிராக செயல்படுறவங்களை ஒருபோதும் நாங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
சரி, 4வது வருஷம் ஸ்டார்ட்டுங்க. உங்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு கேட்கு.
ஏற்கனவே கர்நாடகாவில் எங்க மகளிர் அணி கொடுத்துட்டோம், நாங்களும் டெல்லியில இருந்து கொடுத்துட்டோம். மீடியாவுக்கு நானே கொடுத்தேன். ஒருபோதும் ரேவண்ணாவுடைய விஷயத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தடையாக இருக்காது. நாங்க அதை கேட்கவும் போறதில்லை. யார் தவறு செய்திருந்தாலும், குறிப்பாக பெண்களுக்கு எதிராக குற்றம் இழைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். இதுல எந்த சமரசமும் கிடையாது.
மேடம், 3 ஆண்டு திமுக ஆட்சியில் என்ன சாதனைகள், குறைகள், நிறைகள்?
அதாங்க தமிழ்நாட்டை போதை மாநிலமா மாத்திட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு வந்து படுமோசமா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எந்த முக்கியமான பிரச்சனையோ குடிநீரோ மாநகராட்சியில குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. என்ன இந்த மாதிரி எதெல்லாம் மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகளை இதை பத்தி கவனம் கொடுக்கல. அதை தவிர மாநிலத்தினுடைய முதல்வர் அப்பப்போ வாக்கிங் போறாரு, அப்பப்போ சினிமா பாத்தீங்களான்னு கேக்குறாரு, அப்பப்போ அவரோட பையனோட அந்த வருங்காலத்தை பத்தி உறுதி செய்யறாங்க. அந்த முதல் குடும்பத்தோட பணம் சம்பாதிக்கிறத பத்தி மாநிலத்தோட அமைச்சரே வந்து போன்ல பேசுறாரு. இதுதான் இன்னைக்கு இவங்களோட 3 வருஷம் சாதனை.
வறட்சி, தண்ணீர் இல்லாம மக்கள்லாம் தவிக்கிறாங்கன்னும் போது கொடைக்கானலுக்கு டூர் போயிட்டாங்கன்னு சொல்லி பயங்கர விமர்சனம், எதிர்க்கட்சி தலைவர் போயிட்டு அதை எந்த அளவுக்கு பாக்குறீங்க? முதல்வராக இருந்தாலும் ஓய்வு தேவைதான்.
யாரா இருந்தாலும் ஓய்வு தேவை. உங்களுக்கும் தேவைங்க, எனக்கும் தேவைங்க. ஓய்வு இல்லாம வேலை செஞ்சோன்னா ஒரு நாளைக்கு மேல ஓட முடியாது. ஓய்வுங்கிறது வேணும் தான். அதெல்லாம் மனிதாபிமான அடிப்படையில நான் வந்து அதுக்கு விமர்சனம் பண்ண மாட்டேன். ஆனா என்ன எதிர்பார்க்கிறோம்னா, நீங்க ஓய்வுக்கு போனாலும் கூட அரசு இயந்திரம் ஓய்வறியாமல் உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
முத்திரைத்தாள் கட்டணம் வந்துட்டு ஏறக்குறைய 10 மடங்கு உயர்த்திருக்காங்க.
முத்தரைத்தாள் மட்டும் உயர்த்தினாங்க. சொத்து வரி, குடிநீர் வரி, கரண்ட் பில்லு எல்லாம் இந்த அரசாங்கம் உயர்த்தாத ஏதாவது ஒரு ஏரியாவை சொல்லுங்க.
இப்போ அரசாணை வந்திருக்கு.
டாஸ்மாக்ல கூட ரேட் எல்லாம் ஏத்திட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. கரெக்டுங்களா? வேற அந்த தம்பி கரெக்டா தலையாட்டுறாரு பாருங்க. விலை ஏத்தாத ஏரியாவே கிடையாது, அந்த அளவுக்கு ஏறி போச்சு.
உள்ள வந்து ஆமாக்கா,
எங்க ஆபீஸ்க்குள்ளேயே
பழைய மாதிரி தான் நான் ஆட்டினேன்.
ஆமா, பூட்டி இருக்கு.
வந்துட்டு போட்டோம்,
உள்ள பூட்டி இருக்கு. சீல் வேற.
நான் உங்கள் வீட்டுக்காரர்.
பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளே உள்ள வந்துடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆபீஸ்ல கஞ்சா வைக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு.
கஞ்சா இல்லக்கா, சுருளிலை. சுருள் இல்லையாமா?
ஓகேங்கக்கா, ஓகேங்க, தேங்க்யூக்கா.
நன்றிங்க. எல்லாம் வெயிலெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க. எல்லாம் மோர் குடிங்க. டெய்லி மோர் இங்க இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா மோர் குடி.
பீரு.
முடிஞ்சதை போச்சு. இன்னும் வெயில் இருக்கு.
அதான் அக்னி நட்சத்திரம் இருக்கு.